jaibhim. December 8 இயக்குனர் paranjith அவர்களின் பிறந்தநாள். இயக்குனர் paranjith அவர்களுக்கு என் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். இயக்குனர் paranjith அவர்கள் தமிழ் சினிமாவில் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களின் ஒடுக்குமுறைகளையும் வலிகளையும் முன்னிறுத்தி அற்புதமான படங்களை எடுக்கிறார். அவர்களது படங்களை அனைவரும் பார்க்க வேண்டும். அதே சமயத்தில் இயக்குனர் paranjith அவர்கள் ஒரு தலித் இளைஞர். இயக்குனர் paranjith அவர்கள் திரைத்துறையில் வெற்றி பெற்ற பிறகு திரைத்துறையில் பல கோடிகளை பெற்றுக்கொண்டு தன் வாழ்க்கையை வாழாமல் தான் சார்ந்த சமூகத்தை தேடி 2012 2013 வாக்கில் கோவை வந்திருந்தார் தலித் மக்களை சந்திக்க. அப்பொழுது இயக்குனர் paranjith அவர்கள் சாதி ஒழிப்பு போராளி தோழர் சிற்றரசு அவர்கள் நினைவிடத்தில் நினைவஞ்சலி செலுத்திவிட்டு jaibhim என்ற வார்த்தையை உச்சரித்து jaibhim என்ற வார்த்தையையும் எங்களுக்கு தந்துவிட்டு போனார். அனைவரும் இயக்குனர் paranjith அவர்களை பின்தொடருங்கள். இயக்குனர் paranjith அவர்கள் சமத்துவம் சம உரிமை என்ற கோட்பாடு அம்பேத்கர் அவர்களின் கோட்பாடுகளை முன்னிறுத்தி செயல்படுபவர். அவர்களுக்கு எல்லோரும் தன்னால் முடிந்த ஆதரவை அளிக்க வேண்டும். jaibhim.